நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் அருகே விஷக்குளவிகள் கொட்டியதில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். திருவள்ளூர் அடுத்த செஞ்சி பானம்பாக்கம் பகுதியில் உள்ள பள்ளி அருகே உள்ள பனைமரத்தில் ராட்சச விஷக்குளவிகள் கூடு கட்டி இருந்து வந்தன. இந்நிலையில் செஞ்சி கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீபன்ராஜ் வயது நாற்பத்தி ஐந்து, சத்தியவாணி வயது அறுபத்தெட்டு ஆகியோர் இருவரும் அந்த வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தனர். அவர்களை விஷ ராட்சச குளவிகள் விரட்டி விரட்டி கொட்டியது. இதனால் காயமடைந்த அவர்களை அங்கிருந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு இரண்டு பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது குறித்து பொதுமக்கள் கொடுத்த புகாரின் பேரில் பேரம்பாக்கம் தீயணைப்பு துறை வீரர்கள் விரைந்து பாதுகாப்பாக தங்களையும் விஷக்குளவிகள் கொட்டாத வகையில் விஷக்குளவிகளின் கூட்டை அழித்தனர்.